உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்தாக இந்த செய்தியாக பனிரெண்டு ராசிகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கனெக்ட் வித் யூனிவர்ஸ், நாம் நம்ம இயக்குவது எல்லாமே கிரகங்கள், இந்த பிரபஞ்ச சக்தி, அத்துடன் நம்ம எவ்வாறெல்லாம் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று அழகாக சொல்லியிருக்கேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி போன வருஷம் வீடியோவில் அது மாதிரி பேசியிருப்போம். அதே மாதிரி நம்ம இந்த மணிஷ் அப்படின்னு ஒரு ஐயா ஒரு ஐயா என்ன பண்ணாருன்னா, கரூர்ல இருந்து கேள்வி பதில் உதாரண ஜாதகம் ரெண்டையும் விட்டுறாதீங்க சார், எங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சொன்னதுனால இப்போ நிறைய வேலைப்பளுவுகள் இடையிலையும் இந்த பதிவு நாம் உங்களுக்கு அவருக்காகவும் உங்களுக்காகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக துவங்க விட்டுமே என்று நாம் இன்னைக்கு யாரெல்லாம் கேள்விகள் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா துலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியூ இயர் ராசி பலனை பார்த்துட்டு C S K one hour before very convincing predictions sir, practical approach, first time வாட்சிங் your video, subscribe. இவர் ஏன் வந்துட்டு ஃபஸ்ட் டைமாக பார்த்தேன், உங்களுடைய ப்ராக்டிக்கலான இருந்ததுன்னா ஜோதிடம் என்பது இயல்பான வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு அழகாக எடுத்து கையை பிடிச்சி அழைச்சிட்டு போகிறது தானே நிதர்சனமான உண்மை. அவர் என்ன நினச்சிருப்பாருன்னா, இப்போது ராசி பலன்கள் ஒரு காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து குறிப்பிடும்படியாக ஒரு பத்து ஜோதிடர்கள் நாங்கள் ப்ராக்டிக்கலாக பேசிட்டு வந்தோம். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இன்னொரு அஞ்சு வருஷம் கழித்து என்ன ஆச்சுனாக்கா ராசி பலன்கள் வந்து கோடிக்கணக்கான ரூபாயாக பேசப்பட்டது. இப்போ எல்லாரும் இளைஞர்கள்லாம் என்ன நினச்சிட்டாங்கன்னா, அப்போ நமக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோடி கோடியாக கொட்ட போகுது, பணமழையில் நம்ம நனைய போகிறோம்னு அவங்க பாவம் நினச்சிக்கிட்டு அதுதான் ஜோதிடம்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ நாம் இந்த வீடியோஸில் ப்ராக்டிக்கலாக அன்னைக்கு எப்படி பேசணுமோ அதை உடைக்காமல் இன்னைக்கு வரைக்கும் ஜனனகால ஜாதகம், நடப்பு தசாபுத்தி அந்தரம், பிறகு கோச்சார பலன், மூணு இணைச்சு தான் நீங்கள் பலன்களை எடுத்துக்கணும். அதில் நமக்கு வந்து அதில் நீங்கள் கோடீஸ்வரன் ஆகணும்னு விதி இருந்ததுன்னா மாற்ற முடியாதுல்ல, ஜோதிடர் சொல்லி தான் ஆகணுங்கிறதுலாம் இல்லை. அதனால இவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோன்னே ப்ராக்டிக்கல் அப்ரோச் பிடிச்சிருக்கிறாரு. வாழ்த்துக்கள் சாமி. அடுத்தது அன்பே சிவம் என்று ஒருத்தர் அனுப்பியிருக்கிறாரு, வாழ்த்துக்கள். தர்ஷினி இரண்டாயிரத்தி ஐந்து நாமகிரிப்பேட்டை, நீட் தேர்ட் அட்டம்ப்ட் ஐயா ப்ளீஸ்ன்னு கேட்டிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் டைம்லாம் இருக்குது. இவங்க மருத்துவத்துறை இவங்களுக்கு ஒத்து வருமா வராதா அப்படிங்கிறத பார்ப்போம்.
என் அனுபவத்தில் நான் நிறைய மருத்துவர்களை உருவாக்கிய பெருமை கொள்கிறேன். அது எனக்கு பெருமை கிடையாது, உங்களுக்கு தான் பெருமை. ஒரு அஸ்ட்ராலஜர் நிறைய டாக்டரை உருவாக்கிக்காருன்னா ஜோதிடருக்கு என்ன, நாளைக்கு என்ன காசு கொடுக்காம சும்மா வைத்தியம் பார்க்க போறாங்க? இல்லை. அப்போ என்னன்னா, நான் பெருமை கொள்வது என்னன்னா என்னுடைய ஆய்வு சரியாக இருப்பது தான். சரிங்களா? இன்னைக்கு மூணு பேருக்கு வந்து மருத்துவம் படித்து ஸ்டெத்தஸ்கோப் போடும்போது ஞாபகம் வரும்னு சொன்னேன். இந்த பெண் ஜாதகத்தில் என்னுடைய அனுபவத்தில் லக்கணம் பத்தாம் பாவகம், இந்த ரெண்டுக்கும் அதிபதி யார்? லக்னாதிபதி இங்கே கடக ராசியில, பத்தாம் பாவாதிபதி இங்க புதன் வீட்டில். மருத்துவ கோள் என்று சொல்லக்கூடிய ராகு, இந்த செவ்வாய் ராகுலாம் தேர்ட் பிளேஸ். ஆக இந்த கோள்கள் எல்லாமே இவங்களுக்கு சாதகமாக இல்லை. அதுபோக புதனுடைய திசை போயிட்டு இருக்கு. அதனால இந்த குழந்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவத்துக்கு நிறைய எஃபோர்ட் போடணும். சரிங்களா? ஃபுல்லாக சாமி தர்ஷினி நல்லா ஃபுல் எஃபோர்ட் போடுங்க, படிங்க. உங்களுடைய இயல்பான உங்களுடைய எஃபோர்ட் முயற்சியில தான் சாமி இருக்கு. என்னை பொறுத்தவரை ஜாதக ரீதியாக நான் சொன்ன விஷயங்கள், நீங்களும் டாக்டர் ஆகலாம். டாக்டருக்கு யார் படிக்கலாம்னு ரெண்டு வீடியோ இருக்குது, அதை போய் பாருங்கள். இதில் வந்து நீங்கள் நீட்டில் ஃபஸ்ட் கிளாஸ்லேயோ நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு. அதனால் பாராமெடிக்கல் சயின்ஸ், மைக்ரோ பயாலஜி அந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்காக விட்டுறக்கூடாது. என்னுடைய மகளே மருத்துவத்துறைக்கு கடக லக்கணம் பத்து குடையவன் செவ்வாய், ஆனால் சனி திசை, அதனால் மார்க் குறைந்தது. அடுத்தது நான் சளைக்கவில்லை, அது மைக்ரோ பயாலஜி படிக்க வச்சோம், எம்எல்டி மெடிக்கல் லேபரேட்டரி சயின்ஸ் படிக்க வச்சுருக்கோம். ஆக எல்லாரும் டாக்டர் ஆனால் நோயாளிகளுக்கு பஞ்சமாகும். ஆக டாக்டர்களுக்கு உதவக்கூடிய பல்வேறு துறைகள் இருக்கிறது, ட்ரை பண்ணுங்க. வாழ்த்துக்கள். அடுத்தது ரிஷபம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியூ இயர் ராசி பலன் பார்த்துட்டு மகாலிங்கம் அவர் ஒன்று போட்டிருக்கிறார். கமையன் Mahalingam, thank you sir. I born in nineteen seventy four, ரிஷபராசி, ரோஹிணி நட்சத்திரம், தனுசு லக்கணம், நாற்பத்தொம்பது வயசாச்சு, குட் பொசிஷனில் இருக்கேன். But I lost my job June ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஏன் அப்படி ஆச்சு? உங்களுடைய பிறந்த நேரம் வேணும் சார். தனுசு லக்கணம் கொடுத்துருக்குறீங்க, ட்ரை பண்ணுறேன். நீங்கள் கொஞ்சம் என்னோட வேலை போல ஏற்கனவே இளைஞர்கள் நான் ரொம்ப ஒரு ஒரு என்னுடைய வீடியோ பார்க்கணும், ரொம்ப பொறுமை வேணும். மலே மலேசியாவிலேருந்து யோகீந்திரன் அவர் யோகின்னு சொல்லி யோகீந்திரன் அவர் சொன்னார், ஐயா உங்கள் வீடியோவை பொறுமையாக பார்த்தாங்கன்னா அவங்க எல்லாமே கிடைக்கும்.
Seventy four இல்லையே சார், டேட் ஆஃப் பர்த்தே நீங்கள் கொடுக்கல, சாரி. நீங்கள் டேட் ஆஃப் பர்த்து டைம் எல்லாமே கொடுங்க சாமி. அடுத்தது துலாம் ராசி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அந்த நியூ இயர் ப்ரிடிக்ஷன்ஸ் பார்த்து I want your service horoscope matching sir. ஜாதக பொருத்தம் பார்க்க வேண்டுமேயானால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த பிரைடல் குரூம், அதாவது ஆண் பெண், டேட் ஆஃப் பர்த், பிரைடு, அந்த பிரைடுங்கிறவரும் அந்த குரூம்ங்கிறதும் அந்த டேட் ஆஃப் பர்த்து, டைம், பிறந்த ஊர், பிறந்த நேரம் எல்லாமே எழுதி உங்களுக்கு டைப் பண்ணி மேட்சிங்னு அனுப்பி விடுங்க. No matching no cost. Good மேட்சிங்னா voice record போட்டு என்னுடைய சொற்ப அமௌண்ட்டு நான் உங்கள்கிட்ட கேட்டு வாங்கிக்கிறேன், சரிங்களா? அடுத்தது மாஸ் ராஜசேகர், நல்லாதான் சொல்றீங்க, எதுவுமே நடக்கவில்லையே. அதுதான் அந்த வீடியோவில் சொல்கிறேன்ல சார், டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எடுத்துக்கொள்ளுங்கள், நல்லா தான் சொல்கிறோம். மீதியெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தில் திசாபுத்திகளை பாருங்க, உங்கள் லக்னம் பாருங்க, லக்னாதிபதி நின்ற நிலையை பாருங்க. ஒன்று கிரகிக்கணும், காது கொடுத்து கேட்கும், லிசன், அல்லது நாம நம்முடைய திறமைகளை நல்ல விதமாக வெளிப்படுத்தணும். இந்த ரெண்டுமே ராசி லக்கணம் லக்ன ரீதியாக பார்க்கணும். அடுத்தது சங்கராச்சாரி அப்படிங்கிறவங்க, வணக்கம் ஐயா, மிகவும் நுட்பமாக கூறியுள்ளீர்கள். விசாகம் இரண்டாம் பாதம், மீன லக்கணம், பத்தில் குரு, ஐந்தில் கேது, நாலுல சுக்கிரன் ராகுவின் சாரம். இதெல்லாம் வந்து சார் நீங்க பரவாயில்ல, டேட்டா பொறுத்து டைம் அதை வச்சுட்டு ஐயா கேதுவில் இந்த வாழ்க்கை தேவையா என சிந்திக்க வை சிக்க வைத்து விட்டதுன்னு சொல்றீங்க. இதுவே சிக்கலா இருக்கு. Date of birth, time, place of birth போட்டுட்டு கேள்வி என்ன, நான் இந்த சிஸ்டத்துலேருந்து பார்த்து யார் யார் எங்கெங்க நிற்கிறாங்கன்னு சொல்றேன், சரிங்களா? மீனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த ராசி பலனை பார்த்துட்டு மீன ராசிக்காரங்க டோட்டல் சைலண்ட் மோட்ல போங்க, அவ்வளோதான் விஷயம். அவர் சஜஷன் கொடுத்துருக்கார், சைலண்ட் மோட்ல போட்டுருங்க போனேன், யார் போன் பண்ணாலும் எடுக்காதீங்க அப்படிலாம் இல்லை சார். நான் சைலண்ட் மோட்ல போட்டால் மீனராசி உங்கள்கிட்ட எப்படி பேச முடியும்? சரியான பேச்சு, புத்தர் சொன்ன அஷ்டாங்க மார்க்கம், சரியான வாழ்க்கை, சரியான எங்க பேசணும், எந்த அளவுக்கு பேசணும், எப்படி பேசணும், இது மூணையும் அளந்து பேசணும், சரியா? இப்போ ஏழரை சனி நடக்குதுங்கிறதுனால நான் ஜோதிடத்தை தா மாத்தியா பேச முடியும்? எப்போதும் போல இருக்கணும், தன்னிலை மறவாமல் இருக்க வேண்டும், மாறாமல் இருக்க வேண்டும், சரிங்களா? அதனால வரக்கூடிய காலங்களில் மீனராசிக்காரர்கள் பேச்சு, அதே மாதிரி ஒரு விஷயங்களை கிரகிச்சுக்கிறது, ஒரு முடிவு எடுக்கிறது, ஒரு செயல் பற்றிய சிந்திக்கிறது, இதெல்லாம் கரெக்டாக உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு செயல்படுங்க. வாழ்த்துக்கள். ரிஷபம் Santhoshkumar birth date கொடுத்துருக்குறீங்க, மகரம் டென்த்து. என்ன குரூப் படிக்கலாம், என்ன படிக்கலாம், என்ன படிக்கலாம்? ரொம்ப இம்பார்ட்டண்டான கேள்வி இதெல்லாம். அஸ்ட்ராலஜர் வந்து இதை நல்லா அனலைஸ் பண்ணி சொல்லணும். ரெண்டாயிரத்தி ஒன்பது மகர ராசி, உத்திராட நட்சத்திரம். டயத்தை கொடுக்க மாட்டேங்கிறீங்க சாமி, கேள்வியெல்லாம் நல்லா கேட்குறீங்க. எனக்கு பாருங்க, நான் உடனே அதை பார்த்துட்டு உள்ளே வர முடியும். என்ன என்ன படிக்கலாம்னா உங்களுடைய டேட்டா பர்த்து டயத்தை தயவு செய்து கொடுங்க. நான் தான் ஒவ்வொரு வீடியோவில் கேட்டிருக்கேன்ல. அடுத்தது லக்கணம் ரெண்டில் பார்த்தேன், நான் பதிவு போட்டார்கள். ஓகே. கடக லக்கணமும் பத்தாம் பாவகம். வணக்கம். கடக லக்கணம் பத்தாம் இடம் சூரியன் திக்பலம். கடக லக்கணத்திற்கு பத்தாம் பாவகத்துல சூரியன் செவ்வாய், செவ்வாய் ஆட்சி, சூரியன் உச்சம், குரு சனி இருக்கு. என்ன பலன்? குரு தசை குரு புத்தி. நல்ல வெளிநாடு போகலாம். உங்க வயசு இதில் காணும், டேட் ஆஃப் பர்த்து காணும். பொதுவான கேள்வி ஒத்த விரல்ல கேட்டிருக்கிறீங்க. எப்படி சொல்றது? நீங்க எங்கே நிற்கிறீங்க, எங்கே இயக்கணும், நிறைய விஷயங்கள் அஸ்ட்ராலஜியில் பதில் சொல்ல வேண்டியிருக்கு சாமி. நிர் அதாவது வந்துங்க நிர்மல் சார் வணக்கம். டூ இயர்ஸ் பேக் என் மகன் ஜாதகம் தங்களிடம் பார்த்தேன். ஏழு ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு எட்டு பதினெட்டு பிஎம் சேலம், திருவோண நட்சத்திரம். திருமண விஷயத்திற்கும் பார்த்தேன். அந்த பெண் கேட்டை நட்சத்திரம், லவ் மேரேஜ். அவங்க லவ் பண்ணிட்டாங்க சார், காதல் திருமணம் சார். இப்போ என் கணவருக்கு விருப்பம் இல்லை, பட் ஆனால் நான் ரொம்ப போராடி சம்மதம் வாங்கி இப்போ அவன் மனைவி என்னையும் மகளையும் தவறாக பேசி எங்களை விட்டு விலகிட்டு விலகிட்டாங்க. பேசுறதே இல்லை சார். ஒரு பெண் குழந்தையும் இருக்கு, பிறந்ததை கூட எங்களிடம் சொல்லவில்லை. மனைவி சொல்வதை மட்டும் கேட்கிறான். அவர்கள் ஃபேமிலியோட மட்டும் இருக்கிறான். என் எல்டர் சன் ஆல்ரெடி அவர் விபத்தாகி அஞ்சு வருஷத்துக்கு மேலாகி பழைய நினைவுகள் மறந்து இருக்கிறாரு. இப்போ இவனும் இந்த மாதிரி பண்றான். நான் தினம் தினம் வேதனையில் இருக்கிறேன். கேட்ட நட்சத்திரம் மூத்த சகோதரனுக்கு மணம் செய்யணும்னு சொல்றாங்களே, எங்க ஃபேமிலியை பிரிச்சுட்டா சார். அதாவதுங்க இவங்களுடைய கேள்விகள் என்னென்னலாம் இருக்குன்னா, அவங்க பையன் ஒருத்தவங்களை விரும்பி இருக்கிறாங்க. அந்த பெண்ணை விரும்பிய பெண்ணிற்கு நம்ம பொருத்தம் பார்க்கறது இல்லை. திருமணம் செய்திருக்காங்க. அந்த பெண்ணை திருமணம் செய்வதற்கு முன்பே அந்த பையனுடைய அண்ணன் அவர் ஆல்ரெடி விபத்தில் ஆக்சிடென்ட் ஆகி கோமா ஸ்டேஜில் அஞ்சு வருஷமா இருக்கிறார். அப்போ இந்த கேட்ட நட்சத்திரம் போனதுனால தான் அவங்க அண்ணனுக்கு ஆகாதுங்கிற கான்செப்ட் இல்லை. ஏன்னா வருங்கால சந்ததிகள் ஜோதிடர்கள் அவங்க உண்மையை சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம லவ் பண்ணிட்டாங்க, உங்களிடம் ஜாதகம் பார்த்தோம், நான் திருமணம் செய்து வைங்கன்னு சொல்லுவேன்.
விரும்பியவர்களை நாம் தடுப்பதில்லை. அதே மாதிரி அவங்க மகர ராசி, விருச்சிக ராசி கல்யாணம் பண்ணி அவங்க நல்லா இருக்காங்க, ரைட். ஆனால் அந்த மூத்த சகோதரன் இருக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனது வந்து இவர் ஏன் மனைவி சைடு போனாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். லக்னாதிபதி ஏழுலையோ ஏழும் லக்கணமும் ஒன்றா சேர்ந்து இருந்தாலோ மனைவி சொல்றதை கேட்பாங்க. ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஆல்ரெடி அவங்க அவங்க அவர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. அதாவது அந்த பையன் வந்து முன்கூட்டியே ஃபிக்ஸ் பண்ணிட்டார், மனைவியை சார்ந்து தான் நான் இருப்பேன். இப்போ பார்த்தீங்களா, லக்னாதிபதி ஏழக்கூடியவனோட சேர்ந்துருச்சு. இதுதான் ஜோதிடம். அவங்க கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்றது? இந்த பையன் கடக லக்கணம், திருவோண நட்சத்திரம் சொல்லிட்டு தானே ஓப்பன் பண்ண கட்டத்தை. லக்னாதிபதி நேர் ஏழுக்கு போயிடுச்சு. லக்னாதிபதி ஏழாம் இடத்துக்கு அதிபதியோட சேர்ந்து ஒன்றா இருந்தால் காதல் திருமணம், அடுத்தது இன்டர்காஸ்ட் மேரேஜ், அடுத்தது மனைவி பேச்சை கேட்கக்கூடியவன். சப்ஜெக்ட் முடிஞ்சது. அவங்க கேள்விக்கு பதில் அவங்களுடைய பையனுடைய ஜாதகமே கொடுக்குது. அதே மாதிரி கடக லக்கணம் பெண் குழந்தை பிறக்கும். என்னுடைய ஆய்வு பெண் குழந்தை பிறந்திருக்கு. இப்போ குரு தசை நடந்துட்டு இருக்கு. பொதுவாக அந்த குரு வந்து தாயாருக்கு ஆறு குடையவன். தாயார் பார்த்தீங்களா நாலாம் இடத்துக்கு விரோதத்துக்கு உண்டான குரு தசை ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரைக்கும் போயிட்டு இருக்கு. பொதுவாக அவங்க தகப்பனாருக்கு இது நல்லது செய்யாத திசை, இது தாய் தகப்பனாருக்கு ஆகாத திசை. அவங்க என்ன போட்டிருக்காங்க? பெண் கேட்டை, ஓகே, லவ் மேரேஜ், கணவருக்கு விருப்பம் இல்லை, போராடி சம்மதம் வாங்கினேன், மனைவி என்னை மகளையும் தவறாக பேசி எங்களை விட்டு விலகி பேசுறதே இல்லை, பெண் குழந்தை இருக்கு, மனைவி சொல்றதை மட்டும் கேட்கிறான். ஜாதகம் எப்படி இருக்குன்னு பாருங்க சாமி. இது என்ன செய்யணும் அப்படின்னா, என்ன மாதிரி அஸ்ட்ராலஜர்கிட்ட அந்த பையன் வந்தார் அப்படின்னா நாம வந்து எடுத்து சொல்லலாம், தம்பி உன் ஜாதகப்படி உனது லக்னாதிபதி ஏழில் மனைவியை சார்ந்து, தாய்க்கு விரோதமான நாலுக்கு ஆறு கூடையவனுடைய திசை, அப்பாவுக்கு ஒன்பதுக்கு பத்து கூடையவனுடைய திசை, அதுவுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு. ஆக நேர்ந்து கலந்து போய்க்கிங்க, உங்களுக்கு ஏழரை நடக்குதுன்னு நம்ம எடுத்து சொல்லலாம். ஆக விதியே வலியுது, விதிப்படி தான் நடந்திருக்குங்க. மனைவியுடன் மனைவியின் பேச்சால். அடுத்தது கும்பம்னு ஒருத்தர் போட்டிருக்காரு, கும்பம் அப்படின்னு. கவர்மெண்ட் ஒர்க்கு பத்தி சொல்லுங்க சார். கன்னி ராசி. ஒரு ராசிக்கு கவர்மெண்ட் வேலையை மட்டும் சொல்ல முடியாது சாமி, லக்கணம் வேணும். பன்னெண்டு ராசிக்காரங்களும் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறாங்க. ஆக நம்ம அது மட்டுமே சொல்ல முடியாது. வணக்கம் சார், நீங்க சொல்றது உண்மை. மகரம், ரைட். மகர ராசிக்கு நிறைய தன்னுடைய திறமைகளை அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதே வேலையை போச்சு.
நல்ல டேலண்ட் இருக்கு, கிங் மேக்கர், உழைக்கிறாங்க. நான் படித்ததில் பிடித்தது தியாகத்தினுடைய மொத்த உருவம் மகரம். வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி சொல்லுது. மகரத்தில் லாட் ஆஃப் டேலண்ட் ஒடிஞ்சு கிடக்கு. அதை முறைப்படுத்தி தன்னுடைய தேவை, ஏன்னா அவங்க மனம் விட்டு தன்னுடைய மனைவி மக்கள்கிட்ட பேசுறது இல்லை, மற்ற விஷயங்கள்லாம் பேசுறாங்க. ஜனரஞ்சகமாக பேசக்கூடிய ஆட்கள் ஒரு பதினஞ்சு சதவீதம் தான் இருப்பாங்க. மீதி எயிட்டி ஃபைவ் வந்து மர்ம மனிதர்கள், மர்மமானவர்கள். அவங்க உள்ளார அவங்களாம் என்ன மாதிரி உள்ள அஸ்ட்ராலஜரை இவங்கெல்லாம் என்ன செய்யணும்னா ஒரு கல்யாண மண்டபத்தை பிடிச்சி அந்த நூறு மகர ராசியும் உட்கார வச்சிடணும். என்ன மாதிரி அஸ்ட்ராலஜர் நினச்சிருப்பேன், நினச்சிருக்கேன். தனுசு ராசிக்கு அது மாதிரி பண்ணலாம்னு நினச்சேன், அப்புறம் டைம் இல்லை. அப்போ அவங்க எல்லாருமே வந்து ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும். உங்கள் வாழ்க்கையில் இழந்தது என்ன, வெற்றி பெற்றது என்ன, எதனால் இழ இழந்தீர்கள், எதுக்கு டைரியெல்லாம் எழுதுறதுக்கு கற்றுக் கொடுத்தேன் நேத்தி, எதனால் கனெக்ட் வித் யூனிவர்ஸ், நினைப்பதை எண்ணியதை எண்ணியபடி அடைய வேண்டும். ஒரு அஸ்ட்ராலஜராக நம்ம பரிணமிக்கிறோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு லட்சம் பேருக்காவது நம்ம நல்லா வழிகாட்டிட்டு போயிட்டோம்னா அந்த ஒரு லட்சம் பேர் வாழ்க்கையில நம்ம வாழ்ந்துட்டு இருப்போங்கிறத என்னுடைய நோக்கம். அது நடக்கும். அடுத்தது என் மகன் பிரபஞ்சன், ஞாயிறு காலை, என்ன படிப்பு, அவ்வளோதான். டப்பு டப்புன்னு போய்க்கலாம். மூணு ஆறு மூணு ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு. இந்த மாதிரி வயசுல கரெக்டாக கேட்டு பயன்படுத்திக்கணும். திருவாரூர் மாவட்டம், மூல நட்சத்திரம் நான்காம் பாதம், ரிஷப லக்கணம். சரிங்களா? இந்த லக்கணத்துக்கு இப்போ பதினாறு வயசு முடிஞ்சு பதினேழு. ரிஷப லக்கணம், பத்துக்குடையவன் சனி, சுக்கிரன் சேர்க்கை. என்ன செய்யுங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு ஆர்கிடெக்ட் எடுங்க. அறுபத்தி மூன்று கலைக்கு அதிபதியாகிய புதன் ஆட்சி பெற்றிருக்கு. அடுத்தது லக்னாதிபதியும் பத்துக்குடைய சனியும் ஒன்றா சேர்ந்து இங்கே இருக்கு. இது ஒரு கலை, ஆர்கிடெக்ட், சிற்பக்கலை, செராமிக், அதே மாதிரி சிவில் இன்ஜினியரிங், இதெல்லாம் ஒரு லைன். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பத்தில் ராகு, பத்துக்குடையவன் சனி. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், மெரைன் இன்ஜினியரிங், அதே மாதிரி petroleum engineering, petro chemical engineering, இதெல்லாம் எடுக்கலாம் சாமி. எடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.
அடுத்தது ரோகிணி ரிஷபம் விருச்சிக லக்கணம் சொல்லுங்க குரு, தனியாக வீடியோ பண்றேன். மீனம் ராசியை பார்த்துட்டு அடுத்தது ரகோத்தமன் அவர் சொல்லியிருக்கிறாரு, dear Aalayam Swaminathan, my heartful best wishes twenty twenty four yourself and your family, seen your predictions and valid institutions. Thanks. May Hariveya Guru Harivayu Guru Harive சரி to give all Shreyas yourself and your family, myself also Meenarasi Uthirattathi Nakshatram. What yourself said about Meenarasi, all aspect myself having experience. Thanks. T S R, age seventy six. வாழ்த்துக்கள் சார், நன்றி. உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி சார் வந்து ரொம்ப ஒரு என்னுடைய வீடியோவை ரொம்ப லைக் பண்ணி பார்த்துருக்கிறீங்க, வாழ்த்துக்கள். நாம் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைப்பதில்லை. முடிந்தால் இயன்றதை செய்வோம், இயன்றதை நாம் போய் உதவி செய்வோம். இல்லை என்றால் நமக்கு யாருடைய பொருள்களுக்கும் ஆசைப்படுவதில்லை. ரைட். செந்தில் வேலு அவர் என்ன சொல்றாருன்னு, கும்பராசி பார்த்துட்டு, குருஜி இனிய புத்தாண்டு வாழ்த்துகள். எனது மகன் கும்பராசி, தற்சமயம் பன்னிரெண்டாம் வகுப்பு பரீட்சை எழுத இருக்கிறான். அவன் நல்லபடியாக தேர்ச்சி பெறுவாரா? நல்ல கேள்வி. பத்து எட்டு ரெண்டாயிரத்தி ஆறு பத்து எட்டு ரெண்டாயிரத்தி ஆறு எட்டு நாற்பத்தொம்போது ஏஎம். பரீட்சையில் தேர் தேர்வு பெறணும் அப்படின்னா சனி தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும்போது கவனமாக இருக்கணும். அதில் வந்து மார்க் குறையும். இவருக்கு ராகு திசை பையனுக்கு, சந்திரனுடைய புத்தி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆறாவது மாதம் சந்திரன் ஆறில் இருக்கு. என்ன பிரச்சனைனா பையன் நல்ல லக்னாதிபதி எல்லாம் பதினொன்றாம் இடத்துல இருக்கு. கும்பராசி ஜென்ம சனி ஒரு ஓகே. இந்த சந்திரனுடைய புத்தி வந்து பார்த்தீங்கன்னா இது தேய்பிறை சந்திரன், ஞாபகம் மறதி கவனத்தட மாற்றங்கள் அதிகமாக இருக்கும். பையனுடைய ராசி கும்பம், இரவில் பலமுடையவன், புரியுதுங்களா? நைட்டு அப்போது இரவு நேரம் நல்லா கண் விழிச்சு நல்லா வரட்டி போட்டு கொடுத்து, வரக்காப்பி ஃப்ளாஸ்கில் போட்டு கொடுத்து பையனை குடிச்சிட்டு படிக்க சொல்லுங்கள். அப்படியே மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ரிவைஸ் பண்ணான்னா நல்லா எழுதுவான். அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் அந்த ஜாதகனை பொறுத்த வரைக்கும் அந்த நைட்டில் இரவில் கண் விழித்து, ஏன்னா கும்ப ராசிக்கு சனி இரவில் பலமுடையவன், அது மாதிரி பண்ணாருன்னா மறுநாள் எழுதி பாஸ் பண்ணிடுவார். என்ன நேயர்களே, நாம் இந்த பகுதி நூற்றி ஒன்பதில் ரெண்டு மூணு கேள்விகள் வந்து நம்ம என்ன படிக்கலாங்கிறத பற்றி பார்த்தோம். சரிங்களா? நாளைக்கு நம்ம நூற்றி பத்தை நம்ம நெருங்கி இருக்கிறோம். மீண்டும் நாளை சந்திப்போம். என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நூற்றி பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.